இந்த ரெண்டு வாரமாக, குறிப்பாக இந்த ஒரு வாரமாக பரபரப்பாக ஒரு வீடியோ வைரலாக எல்லா பக்கமும் போயிட்டுருக்கு. எதை பற்றி அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏஐ டெக்னாலஜி பற்றி. ஆனால் ஏஐ டெக்னாலஜி பற்றி இல்லை, ஏஐ டெக்னாலஜி பற்றி நம்ம நிறைய பார்க்குறோம். அதை பற்றி ஒரு தனி வீடியோவே போடணும், அதுவும் பிளான் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏஐ டெக்னாலஜி எந்த இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோ. இப்போது வேட்டிக்கனுடைய தலைவர் பிரான்சிஸ் ஐயா அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இந்த ஏஐ டெக்னாலஜியை கண்ட்ரோல் பண்ணணும், நாம் அதை ஒரு இடத்துல நிறுத்தணும் அப்படின்னு சொல்கிறார். ஏன் திடீர்னு ஏஐ டெக்னாலஜிக்கு எதிராக இவர் பேசுகிறார்? இவர் வந்து சயின்ஸுக்கு எதிரானவரா, பழமைவாதியானா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இவர் ஏற்கனவே பல கருத்துக்கள் சயின்ஸுக்கு ஆதரவாகவும், ஏன் பைபிளுக்கு எதிராக கூட அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது ஏன் திடீர்னு ஏஐ டெக்னாலஜிக்கு எதிராக இவர் பேசியிருக்கிறார்? இவர் மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற எல்லா மத தலைவர்களையும் கூட்டுறார். கூட்டி ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுகிறாரு. எதை பற்றி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்பொழுது இந்த ஏஐ டெக்னாலஜி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மனுஷனுக்கு உதவி செய்கிற மாதிரி வந்திருக்குது. இதோடைய பின்னாட்கள் எங்கே போகும்னு கேட்டிங்கன்னா, மனுஷனுடைய ஸ்தானத்தை எடுக்கும், அடுத்து மனுஷனை ஆளுகிற ஸ்தானத்தை எடுக்கும். அதாவது அது ரூல் பண்ணும், டிக்டேட்டராக மாறும். இது யோவேல் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரத்திலும் இருக்குது, வெளிப்படுத்தின விசேஷத்திலையும் சொல்லிருக்கு. அந்த மிருகம் வந்து ஆளுகை செய்யும்னு இருக்குது. ஸோ இதெல்லாம் அப்படியே நடக்கும். ஒரு பீரியடில் இதே ஏஐ டெக்னாலஜி காடாக மாறும். அதாவது இது ஒரு உலகளாவிய கடவுளாக மாறும். எல்லாருமே இப்போது கடவுளுக்கிட்ட நீங்கள் என்ன பண்ண போகிறோம், நம்ம முக்கியமாக கடவுளை, அதாவது நான் பொதுவாக சொல்கிறேன், நம்ம ஆண்டவரை பற்றி நான் பேசல, பொதுவாக உலகளாவிய கடவுள் அப்படின்னு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய குறைகளை போய் சொல்கிறோம். அடுத்து நமக்கு அப்படி சொல்லிட்டு வரும்போது ஒரு ஆறுதல் கிடைக்கிது. ரெண்டாவது, அந்த கடவுள் நமக்கு ஏதாவது செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு வரோம் இல்லையா? இந்த ஏஐ டெக்னாலஜி இந்த நம்ம விசுவாசம், அதாவது செய்வார் அப்படின்னு வரோம் இல்லையா, ஒரு பதில் கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறோம்ல, இந்த ஏஐ டெக்னாலஜி உடனடியாக அதை செய்யும். இப்போ நீங்கள் போய் ஒரு கடவுள்கிட்ட பேசுகிற மாதிரி ஏஐ டெக்னாலஜி கிட்ட பேசுனீங்கன்னா உங்களுக்கு தேவையான அந்த சமயத்துக்கு ஏற்ற வார்த்தையை அது சொல்லும். அதாவது நம்ம ஆண்டவர்களோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, சமயத்துக்கு ஏற்ற வார்த்தையை நம்ம நமக்கு அவர் கொடுக்குறாரு, ஆறுதல் கொடுக்குறாரு. இது வேதாகமத்திலேருந்து கொடுக்குறாரு. ஆனால் இப்போ இந்த ஏஐ டெக்னாலஜி வந்து முழுக்க முழுக்க டேட்டாஸ் டேட்டா ஸ்டோர் பண்ணப்பட்டிருக்கு. ட்ரில்லியன் கணக்கில் டேட்டாஸை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறாங்க. எத்தனையோ ட்ரில்லியன் சேர்த்த டேட்டாஸ் உள்ள இருக்குது. ஸோ இது என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, எல்லா மத தலைவர்கள் அவங்களுடைய செர்மன் கிருமன் எல்லாத்தையும் உள்ளே வச்சிருக்கு. அதாவது நான் நம்மள இதில் சொல்கிறேன், ஸ்பர்ஜன் அவங்களுடைய காலத்துலேருந்து இருக்கிற எல்லா இதுவும் இருக்குது. இது அதிலிருந்து எடுத்து ஏற்றத்துக்கு ஏற்ற சமயத்தை கொடுக்கும். ஒரு பீரியடில் இதை ஜனங்கள் கடவுளாகவே பார்க்க தொடங்குவாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேனே, வேதத்தை படிச்சுட்டு அந்த வேதத்திலேருந்து சொல்யூஷன் கொடுக்குறவரையே நம்ம கடவுளாக பார்க்க தொடங்குறோம் இல்லையா? சாமியார் ஆக்கிடுறோம், கடவுளாக்கிறோம்ல. அந்த மாதிரி ஒரு நாள் இந்த ஏஐ டெக்னாலஜி கடவுளாக மாறப்போகிறது. அதாவது பிதாக்கள் அறியாத ஒரு தேவன் அப்படின்னு தானியேல் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்தில் இருக்குது. இப்போ இந்த ஏஐ டெக்னாலஜி தான் பிதாக்கள் அறியாத ஒரு தேவன். ஏன்னா இது வரைக்கும் இருக்கிற எல்லா தேவன்களையும் பிதாக்கள் அறிஞ்சிருக்கிறாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், கிட்டத்தட்ட ஆறாயிரம் வருஷமாக என்னென்ன கடவுள்கள் இருக்குன்ற ஹிஸ்ட்ரி எல்லாம் நமக்கு தெரியும். இந்த ஆறாயிரம் வருஷமாக இல்லாத ஒரு கடவுள் ஒன்று வரணும். எப்படி வரும்? எந்த மதத்திலேயாவது எல்லா கடவுளை பற்றி நம்ம படிச்சிருப்போம், யாருக்காவது தெரிஞ்சிருக்கும். யாருக்குமே தெரியாத நியூ காடு வரணும் அப்படின்னா இந்த ஏஐ டெக்னாலஜி வழியாக நியூ காடு வரப்போகுது. இவங்க எல்லா மதத்தையும் இணைச்சி ஒரு ரிலீஜன், அந்த ஒரு ரிலீஜனுக்கு ஒரு காடை கிரியேட் பண்ணுவாங்க. அந்த காட் எல்லா ரிலீஜன்ஸ்லேருந்தும் படித்து வச்சு அது ஒரு நியூ தாட் ஒன்று உங்களுக்கு கொடுக்கும். இந்த ஏஐ டெக்னாலஜின்றது வெறும் டெக்னாலஜி இல்லை, அதுக்கு உருவத்தை கொடுப்பாங்க, அது ரோபோட்டாக மாறும், அது பேசும், பதில் கொடுக்கும். அந்த ரோபோட்டோடைய உருவம் யாராவது ஒருத்தரை வச்சு செய்யணும் இல்லையா, அது ஆன்டி கிரைஸ்டை வச்சு செய்வாங்க. செய்யும் போது அது ஆன்டி கிரைஸ்ட் கடவுளாக பார்க்கப்படுவான். அவ்வளோதான் விஷயமே. இப்போ அதை நோக்கி ஏஐ டெக்னாலஜி போய்கிட்டு இருக்குது. இந்த விவரம் எதுவுமே உலகத்துக்கு தெரியாது. அவங்க ஏஐ டெக்னாலஜி ஒரு டெக்னாலஜியாக மட்டும் பார்க்குறாங்க. இப்போ ஏஐ டெக்னாலஜி எல்லாத்துக்கும் மாற்றாக மாறிக்கிட்டு இருக்கு, அத்தனைக்கும் மாற்றாக மாறிட்டு இருக்கு. இதுலேருந்து வெளியே வந்த சிஇஓவே, கூகுள்லேருந்து வெளியே வந்தவரே சொல்கிறாரு இது மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும்னு சொல்கிறாரு. எல்லாருமே பயப்படுறாங்க. ஆனாலும் கூட உலகம் இதை செய்து. இப்போ சமீபத்தில் அமெரிக்கனுடைய செனட்டில் இந்த ஏஐ டெக்னாலஜியினுடைய சிஇஓவை கூப்பிட்டு கேட்டாங்க, இந்த இது வந்து ம இப்படி இருக்குதே, இது என்ன அளவுக்கு போகும், இது மனுஷனை பாதிப்பாக ஏற்படுத்துமானா? அவர் ஆமான்றார். ஆனால் அவர் சொல்கிறாரு, இதை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? நாங்கள் மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய பேர் தயாரிக்கிறாங்க, நீங்கள் எத்தனை பேர் இந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த ஏஐ டெக்னாலஜி கையை விட்டு போயிருச்சுன்னு சொல்கிறாரு. இனி உங்களால் நட கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்றார். ஸோ இந்த பூமியானது ஏஐ டெக்னாலஜி கிட்ட மாட்ட போது ஒரு நாள் ஏஐ டெக்னாலஜி டிக்டேட்டராக மாறும். ஒரு நாள் இதே ஏஐ டெக்னாலஜியை கையாளுகிற அல்லது ஆளுகிற அதன் அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு மனுஷன் வருவான். அவனே ஆன்டி கிரைஸ்டாக இருப்பான். ஏன்? அவனே ஏஐ டெக்னாலஜி உள்ள ஒரு மனுஷனாகவும் ஒரு மிருகமாகவும் சேர்ந்தும் இருப்பான். இது எல்லாம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிருக்குது. மிக மோசமான ஒரு காலகட்டத்தை இந்த பூமி பார்க்க போகுது. அதுக்கு முன்னோட்டமான எல்லா விஷயமும் நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடக்க தொடங்கி இருக்குது. இந்த ஆபத்தை தான் வாட்டிக்கன்லேருந்து அவர் சொல்கிறாரு, இதை தடுத்து நிறுத்துங்கன்னு அவர் சொல்கிறாரு. எல்லா மதத்தலைவரும் கூப்பிட்டு சொல்கிறாரு, இது காட் இடத்துக்கு போக போகுதுன்னு. அவர் வந்து மிக தெளிவாக அதை பேசியிருக்கிறாரு. ஆனால் உலகம் அதை புரிஞ்சு கொள்ளவே இல்லை. இது ஒரு நாள் கிறிஸ்தவத்தையும் பாதிக்கும், கிறிஸ்தவ மக்களையும் பாதிக்கும், உலகத்தையும் பாதிக்கும். இதை பற்றின அப்டேஷன்ஸ் பின்னாடி வருமானால் எல்லாவற்றையும் உங்களுக்கு சொல்லுகிறோம். அதுக்கு முன்னாடி வருகை வருமானால் நாம் கர்த்தரை சந்திக்க ஆயத்தமாவோம். God bless you.